சத்தியமா என்னோட வாழ்க்கையில குழந்தைய நான் தத்தே எடுப்பேன் இது நான் உங்களுக்கு நான் சொல்றேன் அப்பனா நீங்க போய் வேற எங்கயாச்சும் ஒரு வேற்று கிரகத்துல தான் இருக்க முடியும் உங்க கனவர் இந்த நிகழ்ச்சிக்கு வரல என்னோட கனவர் அங்க கடக்குட்டி ஒருத்தன் வந்திருக்கான் அவனுக்கு இப்ப தான் தேர்ட்டி ஃபைவ் டேஸ் ஆறுது அதனால அவனை பாத்துக்கணும் பையனா பொண்ணா கடக்குட்டினா அவன் நாய்க்குட்டி ஐயோ பாவம் அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார் ஃபோர் ஹவர்ஸ் மேக்ஸிமம் அவன் வந்து தனியா நான் விட்டதில்லை அவனை வீட்ல ஸோ அதனால என் ஹஸ்பண்டை வந்து மூணு பேத்தையும் காவலுக்கு வச்சுட்டு வந்திருக்கேன் இது டூ மச் இது டூ டூ மச் இரநூத்தி ஐம்பது ஃபிஷ் டேங்க் வச்சிருக்கேன் சார் இரநூத்தி ஐம்பது ஃபிஷ் டேங்கா என்னப்பா சொல்றேன் வீட்டுக்குள்ளேயே வச்சிருக்கேன் இவ்வளோ ஒரு ஃபிளோர் ஃபுல்லா ஏங்க இரநூறு மீன் தொட்டியை வச்சு பிசினஸ் பண்ணுவாங்க கேள்விப்பட்டிருக்கேன் இது என்னங்க ஹாபியே இரநூறு மீன் தொட்டியா எவ்வளோ தண்ணி யூஸ் பண்றீங்க 2000 தமிழ்நாட்டில் தண்ணி பிரச்சனைக்கு மீன் தொட்டில ரெண்டாயிரம் லிட்டர் நீங்க தாங்க காரணம் உண்மை தெரிஞ்சு போச்சு

கண்டிப்பா எனக்கு வந்து கோடி ரூபாய் கொடுத்தாலும் அது நான் பண்ண மாட்டேன் எனக்கு பள்ளினாலே பயங்கர பயம் ஒரு மாதிரி கொல கொலன்னு இருக்கா மாதிரி இருக்குமா அதை பார்த்தாலே அப்படி இருக்கும் இது என்ன பிரமாதம் விட பெசலைட்டா ஒண்ணு இருக்கு கர்ப்பாம்பூச்சி ஒரு ரெண்டு வெரைட்டி இருக்கு அது ஒரு இருநூறு முன்னூறு வச்சிருக்கேன் கரப்பம்பூச்சிலே 200 வச்சிருக்காப்லையா நீ மனுஷனே இல்ல தெரியுமா யோசி பாருங்க அப்படியே கண்ண மூடி யோசி பாருங்க ஒரு 200 கரப்பம்பூச்சி ஒரு இருநூறு கரப்பம்பூச்சி நடுவுல நீங்க அப்படியே ஒரு தேவதை போல நிக்கிறீங்க அப்படியே கரப்பம்பூச்சிகள்ங்கள் மீதி ஏறி வீடியோ பார்த்ததிலிருந்து இப்ப வரதுமே ஒரு மாதிரி வாமிட்டிங் சென்சேஷனாவே இருக்கு ஒரு குமட்டற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு அதிலும் கரப்பம்பூச்சினா தங்கங்க பறக்குற ஒரு மாதிரி கிளையிருக்கு இப்போ இவன் எல்லாம் பாத்தீங்கன்னா அது வந்துட்டு யூரின் பாஸ் பண்ணும்போது கண்டிப்பா கேஜுக்குள்ள பாஸ் பண்ணாத ஸ்பிரிட் ஆவும் வெளியில அப்போ வந்து அது வெளியல ஆயிடும் கர்ம கர்ம அங்க அவுட்டர் சைடுல நான் என்னெல்லாம் வெச்சிருக்கேனோ அங்க எல்லாம் ஆயிடும் பட் ஈவன் தோ என்னோட ஹஸ்பண்ட் ரொம்ப பிடிக்கும் எனக்கும் பிடிச்சனால அது கிளீன் பண்றத நான் அது ஒரு எப்படி நம்ம ரோட்டின் வர்க் வீட்ல பண்ணுவோமோ அந்த மாதிரி நான் வெச்சிட்டேன் நீங்கள யாருடா அதே மாதிரி தான் வந்து இப்போ என்கிட்ட இருக்க பறவைகள் அது முதல் நாள் முட்டை வெச்சதுனா ஒரு மூணு நாள் கழிச்சு இந்த முட்டையில வந்து கரு கூடு சார் அஞ்சு நாள்ல அது ஒரு ரத்த நரம்புகள் எல்லாம் ஓடும் அது நம்ம ஒரு லைட் அடிச்சு பார்த்தா தெரியும் அந்த ஆ துடிப்பு தெரியும் என் குழந்தையே பிறந்தப்ப எடுக்கும்போது எனக்கு என்ன ஃபீல் வந்ததோ உங்களுக்கு அந்த ஒரு ஒரு பறவைகள் அந்த பொறுக்கும்போது கையில இருக்கும்போது உங்களுக்கு ஒரு அந்த ஒரு ஃபீல் இருக்கு சார் ஏய் நீங்க எங்க வரீங்க ஆபரேஷன் டேட்ல இருந்து அல்லது உங்கள் மனைவி குழந்த பெற்று உங்கள் கையில் கொடுக்குறாங்க அந்த ஃபீலிங்கும் ஒரு பறவை நீங்கள் தூக்குற ஃபீலிங்கும் ஒன்றா ஒன்று எங்களுக்கு தோணுது சார் உங்களுக்கு இல்லைனா நீங்கள் பார்க்காதீங்க பாசு இதை உங்கள் பிள்ளைகிட்ட நீங்கள் சொல்லுங்க வேணா நீங்கள் அப்படி ரெடி பண்ணி வேணா வளர்க்கலாமே ஒழிய எந்த பிள்ளையாலையும் இதை ஒத்துக்க முடியாது கரெக்டு நீங்கள் உணர்ந்தான் தெரியும் உங்களுக்கு வந்து குழந்தை குழந்தைன்னு சொல்கிறீங்க தெரியுமா எனக்கு ஒரு ஒரு ஃபோர்டீன் டேஸ் நாயை வந்து அப்படி தூக்கி எரிஞ்சுட்டு போயிட்டான் ரோட்ல எனக்கு ஒரு குழந்தையோட அவதாரமா தெரியுது அது எனக்கு அதை வந்து எனக்கு பார்க்கும் போது நகமும் சதையும் ரத்தமும் ஒரு உயிருமா தான் எனக்கு தெரியுது ஹெல்ப்லெஸ் இருக்கான் நீங்க என்ன பண்ணுவீங்க கண்டிப்பா நான் வீட்டுக்கு அப்போ மூணு பேர் இருக்காங்க எங்க வீட்ல மூணு பேரே நான் அப்படி தான் எடுத்துர்க்கேன் ஏனா பிகாஸ் எப்படி நான் அபண்டன்ட் குழந்தை எங்க போகும் ஒரு குழந்தை ரோட்ல போனா உங்களுக்கு உணர்வு இல்லையா இந்த கிளி கிளிக்கிறால எந்த ஒரு காரியா இருப்பா இந்த அனிமல் மேல இருக்கிற பாசம் 21 வருஷம் ஆயா மனுஷங்க மேல வரல உங்களுக்கு எப்படி அது உங்களுக்கு தெரியும் மனுஷன் மேல வரலனு சார் நீங்க தத்து எடுக்கலையே சத்தியமா என்னோட வாழ்க்கையில குழந்தையை நான் தத்தே எடுப்பேன் இது நான் உங்களுக்கு நான் சொல்றேன் because என்னோட லவ் வந்து ஹியூமனிட்டிக்கும் ஈக்குவலா இருக்கு அனிமல்ஸ்க்கும் ஈக்குவலா இருக்கு இது எல்லாத்தோடையும் சேர்த்து தான் சார் சமுதாயம் அப்படின்னா நீங்க போய் வேற எங்கேயாச்சும் ஒரு வேற்று கிரகத்துல தான் சார் இருக்க முடியும் நீ ரொம்ப பேசுற அவங்க முதல் நிலை படுத்துறது பாத்தீங்கன்னா மிருகங்களை தான் முதல் நிலை படுத்துறாங்க எனக்கு இதனால சந்தோஷம் வருது இது வந்து என்னோட இமோஷன்ஸ் சார்ந்தது அதை எப்படி நீங்க கொஸ்டின் பண்ணலாம் சார் நாங்க இங்க யாருமே இவ்வளவு இமோஷனல் ஆகாது மேடம் வா இவ்வளவு இருக்குல்ல சார் பேசுறீங்கல்ல கை இருக்குல்ல சாப்பிடுறீங்கல்ல புத்தி இருக்குல்ல யோசிக்கிறீங்க தெருவுல போட்டு போறா சார் பத்து நாள் இல்லமா பிரச்சனையே அதாம்மா தெருவுல குழந்தைய கூட இங்க போட்டு போறான் குழந்தைய தத்தடுப்பேன் சொல்றீங்க நாயையும் தத்தடுப்பேங்கிறீங்க அப்ப உங்களுக்கு குழந்தை நாயும் ஒண்ணாங்கிறாரு ஆமா அவன் இன்னும் திருந்தனமா இதுவும் குழந்தை ஒண்ணுன்னு சொல்லும் போது என்னால ஏத்துக்கவே முடியல ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லுற கருத்தா இல்லமா உங்க கருத்துன்னு போறது இல்ல இயல்பாக மனிதனுடைய வாழ்க்கை என்பது இப்படித்தான் நடக்குது நிறைய பெட்ஸ் வளர்க்கக்கூடியவங்க நிறைய பறவைகள் நிறைய விலங்குகள் நிறைய நாய்க்குட்டிகள் இப்படி நிறைய வளர்க்குறவங்க ஏன் உங்களுக்கு அப்நார்மலாக தெரிகிறார்கள் விட பெட்ஸ் தான் சார் சொல்றாங்க என்னோட குழந்தையோ என்னோட பெட்டும் நான் ஈக்குவலா குழந்தைக்கு பிடிச்சிருக்கு ஓகே சப்போஸ் உங்களுக்கு பிடிக்கலன்னா பிடிக்கல அவங்க பிடிக்கல நீங்க வந்து குழந்தைய விட்டுட்டு உங்களோட பெட்டு தான் முக்கியம் சொல்லி இருப்பீங்களா இத வந்து நான் தான் புறா வளர்க்கறேன் நான் தான் குழந்தை வளர்க்கறேன் நான் தான் டிசைட் பண்ணோம் அங்க இருந்து நீங்க டிசைட் பண்ணுங்க இல்ல இல்ல எனக்கு ட்ராயிங் ஒரு இன்ட்ரஸ்ட் பெயிண்டிங் ஒரு இன்ட்ரஸ்ட் மொபைல் கேம்ஸ் விளையாட ஒரு இன்ட்ரஸ்ட் பட் அப்பா வந்து சொல்றாங்கனா நான் அதை நிறுத்திடுவேன் என் அப்பா மீறி எனக்கு அதுதான் முக்கியம் நான் சொல்ல மாட்டேன் அவங்க எப்படி மைண்ட் செட் போறாங்கனா இஃப் தே ஆர் அக்செப்டிங்னா அவங்களுக்கு அந்த ரிலேஷன்ஷிப் ஓகே சொல்லுங்க சோ ஃபேமிலி மனுஷங்க எல்லாரையும் விட்டுட்டு only to their own world என்னோட இது எங்களால ஏத்துக்க முடியாது ஆனா எங்க வீட்ல எல்லாருமே ஏத்துக்க வெரி சிம்பிள் நீங்க ரெண்டு குழந்தை பெத்துக்காம இருக்கல உங்க மாமனார் மாமியார் சொந்தக்காரங்கலாம் ஹாப்பியா எங்க மாமியார் ஓகே சார் எனக்கு மத்தவங்க பத்தி கவலை இல்ல இப்போ நீங்க என்ன கேக்குறீங்க இதுதான் கருணையா அப்படின நான் உங்களை பார்த்து கேக்குறேன் நீங்க என்ன பண்றீங்க ডেইলি அஞ்சு பேத்துக்கு சாப்பாடு போடுறீங்களா அம் ஜஸ்ட் கொஸ்டினிங் யோ இல்லாட்டினா ஒரு குழந்தைக்கு அனாதா ஆஸ்ரமத்துக்கு போறீங்களா நீங்க தான் வந்து உங்க போதைக்காக இருக்குற எல்லா அனிமல்ஸ் செய்யும் எக்ஸ்பிளாய்ட் பண்ணிட்டு எங்க மேல ரெஸ்பான்ஸ் பில்டிங் நினைக்காதீங்க போதைன்ற வார்த்தைகள் பேச வேண்டாம் நான் உங்ககிட்ட கேக்குற கேள்வி ஒரே ஒரு கேள்வி தான் சார் ஒரு நிமிஷம் இருங்க உங்களுக்கு கேட்ட கேள்வி வந்து இல்ல சார் நீங்க திருப்பி முன்னாடி கொஸ்டினிக்கெல்லாம் போகாதீங்க நீங்க உங்க போதைக்காக தான் இருக்கிற எல்லா அனிமல்ஸையும் பண்ணிட்டு இருக்கீங்க ஃபர்ஸ்ட் திங் நீங்கள் அப்படி இல்லைனா இல்லை இல்லை அப்படி இல்லைனா இரநூறு புறா ஒரு வீட்டு மாடியில் வச்சுருக்க மாட்டீங்க இப்போ ஆரம்பிக்கலாம் ஒரு ஒரு நூறு அனிமல்ஸை கொண்டு வந்து ஒரு ஒன் டுவெண்ட்டி ஒரு தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ள அடைக்க மாட்டீங்க நீங்கள் அப்போ கோழி பண்ண வச்சிருக்கவங்களுக்கு உங்களுக்கு என்ன வித்தியாசம் ஹியூமன் லைஃப்க்குள்ள கொண்டு வந்த அனிமல் லைஃபை ஏன் அட்டாச் பண்ணி ஹியூமன் லைஃபை லைஃப்பை கன்ஃப்யூஷனே கிரியேட் பண்ணுறீங்க அதை வீட்டில் உள்ளவங்களையும் டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கிற அனிமல்ஸையும் டார்ச்சர் பண்ணிக்கிட்டு எதுக்கு உங்களுக்கு இந்த வேலை உங்களுக்கு எதுக்கு இந்த இத நான் கம்ப்ளீட் பண்ணிடுறேன் கூட கூட பேசாத இதை நீங்க கருணைன்னு சொன்னால் இதுல இருந்து நீங்க கருணையை கற்றுக்கிட்டீங்கன்னா நாய் அடிப்பட்டு கிடந்தாலும் பூனை அடிப்பட்டு கிடந்தாலும் கிளி அடிப்பட்டு கிடந்தாலும் எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்து இருக்கணும் நீங்க நாய்னா நாய் கிளினா கிளி இவங்க எல்லாம் சொல்றது கடைசியில ஒன்னுல வந்து நிக்கிறாங்க நாங்களே வந்து இந்த மிருகங்களை விலங்குகளை வந்து பாதுகாவலர் அப்படின்னு ஒன்னை ப்ரொஜெக்ட் பண்ணி அதுக்கு ஒரு நாங்க கர்ணியா இருக்கணும்லாம் சொல்றாங்க இல்லையா ஒன்னு ஹாபீஸ்னு சொல்லும் போது அங்கே வந்து கருணையாக வந்து கிடையவே கிடையாது என்னோட ஹாபீஸ் ஃபுட்பால் விளையாடுது ஒரு ஃபுட்பால உதச்ச வச்சு நான் விளையாண்ட்ருப்பேன் அவங்க ஹாபீஸ் வந்து ஒரு குரங்கு வச்சிருக்கிறதா இருக்கலாம் ஒரு நாயை வச்சுக்கிறதா இருக்கலாம் சரி ஒரு மிருகமோ ஒரு அனிமல்ஸுக்கோ என்ன ஃப்ரீடம் அங்கே நீ கொடுக்குறீங்க அது எங்கே சர்வீல் பண்ணி எந்த வேர்ல்டில் இருக்கும் அங்கே இருந்தால்தான் அது ஃப்ரீடமா இருக்கு நீங்க சொல்லக்கூடிய எல்லா கருணையை சம்திங் சம்திங் அதெல்லாம் வரப்போகுது கரெக்டாக கட்டு ஒரு பெருசா உலகம் ஒரு நாய் வளர்த்தவே தப்பு தான் நான் சொல்கிறேன் இங்கே ஒரு நூறு ஐம்பது இதெல்லாம் கணக்கெல்லாம் வந்து இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு அவங்க சைக்கே நான் வந்து கொஸ்டின் பண்ணணும் இங்கே தலைக்கு எவ்வளோ தில்லு பத்தியா மனத்தில் ஏன் அப்படி சட்டம் போட்டுச்சு என இனத்தை வந்து கூண்டில் பிடிச்சி வளர்த்தா அழிஞ்சிரும்னு சொல்லி அதுக்கு சட்டம் போட்டுருக்கானுங்க ஆனால் ஃபாரினில் இருக்க அப்படி என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய பெருகி போய் என்ன பண்ணுதுன்னா விவசாயிகளை பாதிக்குதுன்னு சொல்லி கேப்டிவிட்டி ப்ரீடிங் பண்ணுறாங்க பிடிச்சு கூண்டில் அடைச்சி வளர்த்து அதோட குட்டிங்களை எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க இந்தியா மாதிரி கண்ட்ரீஸ்க்கு அங்கே அழிஞ்சு வர ப்ரீட்ஸை இங்கே நாங்கள் ப்ரீட் பண்ணுறோம் ப்ரீட் பண்ணி ப்ரீட் பண்ணி நாங்கள் எங்களை மாதிரி ஃபெலோ ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுப்போம் நாங்கள் ப்ரீட் பண்ணுறதை ரைட் அப்போ இவ்வளோத்தையும் பண்ணி நண்பர்களுக்கு கொடுக்குறீங்கன்னா வியாபாரமாக அதை செய்கிறீர்களா ஒரு பொருளை மெயின்டைன் பண்ண ஒரு ஒரு நூறு பேர்டை மெயின்டைன் பண்ணணும்னா ஐம்பதாயிரம் ரூபாய் மினிமம் வேணும் அட பாவி நம்ம அது ஒருத்தருக்கு எனாமா கொடுத்தா ஃபஸ்ட்டு விஷயம் அவங்களுக்கு அதோட மதிப்பு தெரியாமல் போயிடும் ரெண்டாவது விஷயம் ஏதோ ஒரு வேலை நீ எனக்கு எனக்கு சாப்பாடு அந்த என்ன பறவைக்கு என்ன சாப்பாடு போடுங்க அந்த விலை கூட கொடுத்து எடுத்துட்டு போகணும் அதாவது எவ்வளோ ஒன்று கேட்குறேன் நீங்கள் ஒரு எக்ஸாட்டிக் பேர்டு ஒரு பேர் சொல்லுங்கள் அதாவது கவு காக்கொட்டுன்றாங்க அதாவது ஒரு ஆறு விற்கலாம் அது எவ்வளோ விலை அது ஒரு ஒரு ரூபாய் இருக்கும் சோ ஒரு லட்சம் ரூபாய் இருக்கும் எத்தனை விற்கலாம் ஒரு நாலு பீஸ் வைக்கலாம் நாலு பீஸ் நாலு லட்சம் ரூபாய் சமூகம் பெரிய இடம் இருக்கு சார் வருமானம்னு பார்த்தா அதில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து இதோட செலவுக்கு போயிடும் ஃபிஃப்டி பர்சன்ட்லாம் கிடைக்கும்னா அதை விட வருமானம் அந்த உலகத்தில் இல்லை பா ஒரு முன்னாடி எல்லாரும் கேளுங்கள் வாய்ன் நம்பர் ருவான் இதுக்கு ஜிஎஸ்சி இருக்கா வந்து இப்ப நான் என்ன ஒன்று சொல்கிறது இல்லை